கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடக மாநிலம் dharmasthala நடந்த அந்த 400 பெண்களுக்கு மேல கற்பழிப்பு அப்படியே புதைச்சிருக்காங்க. இன்னும் பல்வேறு சம்பவங்கள்லாம் சிறுமிகளுக்கெல்லாம் பல்வேறு டார்ச்சர்கள்லாம் நடந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வருது. அந்த சமயங்கள்ல வந்து annamalai அவர்கள் தமிழ்நாடு பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த annamalai அவர்கள் கூட அங்கே வேலை பார்த்தாங்க, அங்கே எஸ்பியா இருந்தாங்க மாதிரியான பல்வேறு கருத்துக்களும் தற்போது வந்து எழுந்திருக்கிறது. அந்த dharmasthala நடந்த அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மனித இதயமே பதவதைக்கக்கூடிய, இதயமே நொறுங்கக்கூடிய, ஆன்மீகத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் நடைபெற்றிருக்கக்கூடிய கொடூரமான பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியான ஒரு காட்டுமிராண்டித்தனம் அங்கே அரங்கேறி இருப்பதாக கருதுகிறேன். நம்முடைய நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு டூயிட் போட்டிருந்ததை காலையில் நான் பார்த்தேன். அதில் ஆட்டுப்புழுக்கை annamalai ஆர்ஜின் சொல்லுவாங்க, ஃப்ரம் ஆர்ஜின், அவர் புறப்பட்ட இடம், பிறந்த இடம், பாஜகவுக்கு அவர் தோன்றிய இடம் அந்த மாவட்டத்தில் அவர் எஸ்பியா இருக்கும்போது தான், கர்நாடகத்தில் அவர் பணியாற்றிய போது அப்பொழுதுதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நிறைய அரங்கேறி இருப்பதாக செய்திகள் வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு ஏற்பட்டவுடன் இந்தியாவிலேயே திராவிட மாடல் அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூக்கம் இல்லாம உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு 3-4 மாசத்துக்குள்ள குற்றவாளியை தண்டித்த ஒரு அரசாங்கம் நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஆனா அதற்கே சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்ட ஆட்டுப்புழுக்கு annamalai இன்னைக்கு அவர் வேலை பார்த்த ஜூரிஸ்டிக்ஷன், அவர் எஸ்பியா வேலை பார்த்த அந்த மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இடத்துல 400க்கும் மேற்பட்ட, அதுவும் இளம் சிறார்கள், மாணவிகள் கற்பழிக்கப்பட்டு கொடூரமான முறையிலே கற்பழிக்கப்பட்டு முகம் தெரியக்கூடாது என்பதற்காக ஆசிட், டீசல், ரசாயனத்தை கொண்டு முகத்தை எல்லாம் அழித்து விட்டு அங்கே தோண்ட தோண்ட பெண்களின் பிண குவியல் பிண மலையாக வரப்போவதாக அங்கே வேலை பார்த்த துப்புரவு தொழிலாளி கூறியிருக்கிறார். ஆட்டு புழுக்க ஒரு மாணவியை கூட கொல்லல, பாலியல் வன்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்காக, சீண்டல் ஏற்படுத்தியிருக்காக திராவிட மாடல் அரசு இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்ப ஆட்டு புழுக்கையை சாட்டை எடுத்து அவனே அடிச்சுக்கிறானா, இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து அடிக்கணுமா? நீ வேலை பார்த்த இடம், நீ எஸ்பியா வேலை பார்த்த இடத்துல நடந்ததாக செய்திகள் வருகிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளராக வந்த பாஜகவுக்கு பொறுப்பாளரா, பாசிச பாஜகவுக்கு, பாலியல் கட்சி பாஜகவுக்கு பொறுப்பாளராக வந்த கர்நாடகத்தை சேர்ந்த PL Santhosh இந்த கோயில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வந்தவர் தான். ct ravi இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். annamalai எஸ்பியா இருந்தவர் தான். மாண்புமிகு பாரத பிரதமர் நம்முடைய modi இந்த கோயிலுக்கு அடிக்கடி வர்றவர் தான். ராஜ்நாத் சிங் போறவர் தான். அமித்ஷா போறவர் தான். பிண குவியல் தோண்ட தோண்ட எடுக்க போறாங்களே, கற்பழிக்கப்பட்டு இறந்த பெண்கள் புதைக்கப்பட்ட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவர் தான். அந்த கோயிலுடைய தர்மகஸ்தா பாஜகவுடைய ராஜ்யசபை எம்பி. நாடு உருப்படுமா? அதான் சொல்றான், கடவுளை மற மனிதனை நினை. கடவுள் காப்பாத்துச்சா? தடுக்க முடிஞ்சிருக்கா கடவுள்? அதான் பெரியார் சொன்னார், கடவுள் இல்லவே இல்லை, கற்பித்தவன் அயோக்கியன், வணங்குறவன் காட்டு மிராண்டி. இருக்கா இல்லையா? கடவுளின் பேரால் அராஜகம், அராஜகம் மட்டும் இல்லை, அயோக்கியத்தனம். இந்த கடவுளின் பேரால் பாஜக கட்சி இந்த நாட்டில் ஒரு பாசிச கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, செய்திகள் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது dharmasthala கர்நாடகத்தில் இருக்கு. இதுக்கு பேர் அதர்மஸ்தாலான்னு வைக்கலாம், அல்லது கற்பழிப்பு கூடாரத்தின் ஸ்தாலான்னு வைக்கலாம், காட்டுமிராண்டியின் கூடாரம் ஸ்தாலான்னு வைக்கலாம். இந்த தர்மஸ்தாலால இது உடுப்பி மாவட்டத்தில் வருது. நம்ம ஆட்டுப்புழுக்கு annamalai அங்கதான் எஸ்பி. ஏன் கண்ட்ரோல் வரலன்னு பருப்பு கொடுத்துருக்காரு. உடுப்பி மாவட்ட எஸ்பி தானே, அது எப்படி வராம இருக்கா? உடுப்பி மாவட்டத்தினுடைய எஸ்பி 20 ஆண்டுகளாக 400 பெண்கள், அதில் குறிப்பாக சின்னம் சிறார்கள், மாணவிகள் கற்பழிக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாம அவங்கள கொண்டு புதைச்சு ஒரு ஆற்றங்கரை சொல்றாங்க அங்க பக்கத்துல, அதில் பூரா பண்ணியிருக்கிறதாக தகவல்கள் வருது.
Okay sir.
இதை போய் புகார் கொடுத்தா ஆட்டுப்புழுக்கு annamalai எஸ்பியா இருந்தார்ல, அந்த மாவட்டத்தில் தான் இது இருக்கு. புகார் எடுக்கிறது இல்லை காவல்துறை. அப்படியே ரொம்ப போராட்டம் பண்ணி கம்ப்ளைண்ட் ஆனா சார்ஜிட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதில்லை. அதுக்கு மேலே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி போராட்டம் நடத்தி பெண்கள் அமைப்பு, இடதுசாரி அமைப்புகள், நம்ம போன்றவர்கள் அங்கே போராட்டம் பண்ணா விசாரணை நடக்கிறது இல்லை, ஃபார்மாலிட்டி விசாரணை. ஆட்டுப்புழுக்கு annamalai, நீ எஸ்பியா இருந்த ஊர்ல யோக்கிய மாதிரி இங்க பேசுற, நீ ஒரு எஸ்பியா இருக்கிற ஊர்ல இவ்வளவு அராஜகம் நடந்திருக்கு, நீ நாட்டுல முதலமைச்சரா வரணும்னு சொல்ற, என்ன ஆக அப்ப?
இன்னைக்கு கூட திமுக கூட்டணி 2026ல உடஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
உடை இங்க எத்தனை பேரை உடைச்சிருக்க? எத்தனை பெண்களை உடைச்சு, எலும்பு உடைச்சு, முகத்தை சிதைச்சு, ரசாயனத்தை ஊத்தி, பெண்கள் கற்பழிக்கப்பட்ட பெண்கள் முகத்தை தெரியக்கூடாதுக்காக ஆசிட் ஊத்தி துப்பு கட்ட annamalai ஆட்டு புழுக்க இங்க வந்து பேசுற சட்ட ஒழுங்கை பத்தி தமிழ்நாட்டுல நீ இருந்த மாவட்டத்துல, உடுப்பி மாவட்டத்துல உன் கண்ட்ரோல் இருந்த போலீஸ் ஸ்டேஷன் கற்பழிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கு. 1995 2014 வரை துப்புரவு பணியாளராக பணியாற்றிய ஒருவர் இந்த கோயில்ல 100க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள், அவங்கள எல்லாத்தையும் கோயில் நிர்வாகம் சொல்லி நான் தான் கற்பழிக்கப்பட்டு மரணமடைந்து கொலை செய்யப்பட்ட பெண்களை ஆற்றங்கரை ஓரம் புதைச்சேன், அதற்கான எலும்பு கூடுகள், மண்டை ஓடு போன்றவற்றை ஆதாரமாக எடுத்து அவரே புகார் கொடுக்குறாரு. அதான் ஆரம்பம். இதுல என்னன்னு கேட்டா, அங்க நடந்தது சௌஜன்யா கொலை வழக்கு, வெளியே வந்த வழக்கு. அந்த பொண்ணு வந்து 2012 அக்டோபர் 9ஆம் தேதி dharmasthala, ஸ்ரீ dharmasthala, இந்த கோயிலுக்கு பேரு மஞ்ச நாதேஸ்வரா. இந்த கோயில் இருக்கு பார்த்தீங்களா, கர்நாடகத்தில் நீங்க பெரும்பாலும் பார்த்தா சத்தியம் பண்ணும்போது மஞ்சநாதேஸ்வரா சத்தியமா சொல்றேன்னு வாங்க. அங்க இருக்கிறவங்க பெரும்பாலும் அளவுக்கு இந்த கோயில் ஏண்டா கற்பழிக்கு ஃபேமஸான கோயில். ஆனால் இவங்க சொல்லும் போது மஞ்சநாதேஸ்வரர் ஆலயமா சொல்றேன்டா. அந்த மஞ்சநாதேஸ்வரர் கண்ணே தெரியலையா? 400 பெண்களை கற்பழிச்சு, 400ன்றது கணக்கு இன்னும் கூடும். இந்த துப்புரவு தொழிலாளி சொல்றது, அவன் சொல்ற கணக்கு 1995 to 2014 வரைக்கும் தான். நூற்றுக்கணக்கான பெண்களை நானே மண்டை ஓடு, அந்த எலும்பு கூடுகளை அவன் ஆவணங்களாக சான்றாக இது வழக்கினுடைய சாட்சியாக சொல்றான். இந்த பெண்ணு சௌஜன்யா வந்து இந்த மஞ்சளேஸ்வரா கல்லூரியில் 17 வயது மாணவி வீட்டுக்கு திருப்பிக்கிட்டு இருக்கும்போது காணவில்லை. என்ன காணாம போச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து புகார் மனு கொடுத்தா காவல்துறை ஆட்டுப்புழுக்க annamalai இருந்த ஊர்ல காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. அப்ப எடுக்கலைன்னும் போது அவங்க தொடர்ச்சியா வந்து நீதி போராட்டத்தை நடத்துறாங்க. அந்த நீதி போராட்டத்துடைய நடத்துறதுனால அவன் என்ன பண்றான்னா, அங்க வழக்கம் போல போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லோக்கல்ல எவனாவது பல குற்றவாளி அக்யூஸ்ட் இருப்பான், பல கேஸ் வச்சிருப்பான், அவனை தூக்கி இந்த வழக்கு போடான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க கேஸை முடிக்கிறதுக்காக. சந்துருன்னு ஒருத்தனை கொண்டு அந்த லோக்கல்ல குற்றவாளி அக்யூஸ்ட், அவனை தூக்கி நீ தான் இந்த சௌஜன்யா கொலை பண்ணு, கற்பழிச்சு கொலை பண்ணுன்னு சொல்லி தூக்கி உள்ள விட்டாங்க. இதுல திருப்தி அடையலை அந்த அம்மா பேர் கூட சுஜாதா, அந்த சௌஜன்யாவுடைய அம்மா பெயர் சுஜாதா. தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க. அவங்கள அடிச்சு மண்டையை முழக்கிறாங்க, அவங்கள ஆஸ்பத்திரியில் அடிச்சு தூக்கி போறாங்க, அவங்கள பலமுறை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. மகளிர் அமைப்புகள் அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுது. மாநிலம் தழுவிய பெரிய போராட்டம் அங்க வெடிக்குது. அதற்கு மத்தியில தான் வந்து இதை என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்திராங்க. சிபிஐ வழக்கு விசாரிச்சு என்ன பண்றான்னு கேட்டா, இந்த வழக்கு விசாரிச்சுட்டு சிபிஐ 2023 இந்த சந்துருவை விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன்னா அவன் தான் குற்றவாளி இல்லையே, சந்துருவை போலியா போட்டாங்கல்ல, அவனை விடுதலை பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னாடி தான் மிகப்பெரிய ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்ற மாதிரி பெரிய போராட்டத்தை நடத்துனால சிபிஐ போயிருக்கு. சிபிஐலையும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல, தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதான் அந்த தர்மஸ்தாலாவுடைய பிரச்சனை. அங்க யாருன்னு கேட்டா வீரேந்திர ஹெக்டா அவர் பேரு. அவன் தான் கோயில் பாரம்பரிய குழு தலைவர். எப்ப இருந்திருக்கான்னா அக்டோபர் 24 1968 19 வயதுல இந்த பரப்பு வர்றான். பரம்பரையா அவங்க 600 ஆண்டுகள் இந்த குடும்பம் தான் தொடர்ச்சியா வருது. அண்ணன் தம்பி பங்காளி. அதுல இவன் 19 வயதுல 1968 வந்துடுறான். ஆனா இப்படி கற்பழிப்பு குற்றவாளிக்கு பாரதிய ஜனதா 2022 ராஜ்யசபா எம்பி கொடுத்தது. இதுக்கு பரிசு, பாஜகவுடைய பரிசு. பொதுமக்களே, தாமரை மலரும்ன்றீங்கள, மலர்ந்தா இங்க என்ன ஆகும்? ஒரு தர்மஸ்தாலாவுல 600 ஆண்டுகளாக கோயில் பாரம்பரிய தஸ்தா அங்க இருக்கக்கூடிய அறங்காவல் குழு தலைவராக இருக்கக்கூடியவன் பாஜக கட்சிக்காரன். அவன் தான் அங்க பாஜக வலு. அந்த பகுதி நீங்க வலுவான மாவட்டம், அதாவது தர்மஸ்தலான்றது தட்சிணா கன்னடா மாவட்டம், அதுக்கு பேரு பெல்தாங்காடி வட்டம். நம்ம தாலுகா சொல்றோம்ல, அது பெல்தாங்காடி வட்டம். ஆனா ஆட்டு புழுக்க இது உன் கண்ட்ரோல் இல்லையா நீ எஸ்பியா இருக்கும்போது? இது எங்க? தட்சிணா dharmasthala தட்சிணா கன்னடா மாவட்டம், பெல்தாங்கடி வட்டம், ஹீப்ளி கிராமம், இந்த கிராமத்துக்கு பேரு. ஆனா பாஜக இப்ப ஈசா மையத்துக்கு போறாங்கல்ல கோவையில, ஈசா மையத்திலும் எலும்பு கூடுகள் உண்டு.
ஆமாம்.
dharmasthala போன்று ஈசா மையத்துடைய ரகசியம் ஒரு நாள் தமிழ்நாட்டில் வெடிக்கும். அன்னைக்கு தான் ஈசா மையத்துல விரட்டி விரட்டி அடிக்க போற ஆற ஆசிரமம் நடத்துறாரு ஜக்கி ஜட்டி இல்லாம ஓட போறான் ஒரு நாளைக்கு.
ஜக்கி.
அங்க இதை கூத்துதான் இரவுல பெண்கள் ஓட்டம், பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய ஓடி இரவோடு இரவாக ஓடி கிராமத்துல இருக்கக்கூடிய கிணறுல தற்கொலை பண்ண பேர் எத்தனை பேரு? பல பெண்கள் வாழ்வை சீரழிச்சுட்டு இருக்கான். பாஜகவுடைய பின்புலம் இதுக்கெல்லாம் காரணம். இந்த ஆசிரமங்கள் பேர்ல, தியானம்ன்ற பேர்ல, கடவுள் பேர்ல அக்கிரமம் பண்றீங்கடா. இந்த கடவுள் ஒண்ணு இருந்தா உங்களை கெடுக்க வேணாமா? அதனால நாங்க இல்லைன்றோம். மனிதனை மனிதனடா. இந்த dharmasthala விவகாரம் இன்னைக்கு அந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்த துப்பு மூலமாக அவரே நூற்றுக்கணக்கான பிணங்களை நான் எரிப்பதை பார்த்திருக்கிறேன், நானே எரித்திருக்கிறேன் அப்படின்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல ஆட்டு புழுக்க சிக்குவாரா? அடிக்கடி வந்து நரேந்திர modi க்கு பங்கு இருக்கா? அடிக்கடி வந்து உள்துறை ஈசா மையத்துக்கு அடிக்கடி போறாங்க பாருங்க. தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய சதி ஆலோசனை எங்க நடக்குது? ஈசா மையத்துல தான். ஈசா மையத்துல தான் சதி ஆலோசனை. அங்க நடத்தின மகா சிவராத்திரிக்கு போன வருஷம் அமித்ஷா வந்துதான் வேலுமணியை கூப்பிட்டு விட்டு மரியாதை எடப்பாடி பழனிசாமியை வந்து என்னை பார்க்க சொல்லு, இல்லாட்டி மகன் திகார் ஜெயிலுக்கு போயிருவேன், அந்நிய செலவங்களை மாட்டிருக்காரு. சதி ஆலோசனை நடத்தி டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டு இழுத்து வரப்பட்டு அதிமுக கூட்டணி எடப்பாடி இன்னைக்கு வீரவேசமா பேசுறாரு. இந்த வீராதி வீர வெண்ணெய் வெட்டி சிப்பாய் குடும்ப கட்சியை பத்தி பேசுறாரு. ஓ குடும்பம் மகனுக்காக தானே நீ போய் இன்னைக்கு அண்ணா திமுக கூட்டணியை கொண்டு போய் பாஜக அடகு வச்சிருக்க. நீ குடும்ப கட்சியை பத்தி பேசலாமா? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொள்கை குடும்ப வாரிசு. நீ அதை வந்து நீ போய் குடும்ப கட்சின்னு ஊர் ஊரா பேசிட்டு இருக்கிய. ஓ மகனை காப்பாத்துறதுக்காக, ஓ சம்பந்தியை காப்பாத்துறதுக்காக ஈசா மையத்தில் அமித்ஷா திட்டிய ரகசிய திட்டம் தான் நீ போய் சரண்டர் ஆனது. இது மாதிரி திட்டங்கள் திட்டப்பட்ட தான் மஞ்சுநாதேஸ்வரர் கோயில் ஹெக்டே. அங்கே இந்த விவகாரம் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிதான் சித்தாராமையா நம்முடைய கர்நாடக மாநில முதலமைச்சர், அவர் ஒரு பகுத்தறிவாளர், கடவுள் மறுப்பாளர். அவருக்கு இந்த விஷயத்தெல்லாம் அவர் எடுத்து சேகரிச்சிட்டார். நடவடிக்கை எடுத்தா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இப்ப இங்க கத்துறாங்க இல்ல முருகனுக்கு ஆபத்து, முருகன் ஐசி வார்டில் இருக்கிற மாதிரி திருப்பரங்குன்ற முருகனுக்கு ஆபத்து, அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு, ஐசி வார்டில் இருக்காரு அப்படின்ற மாதிரி கத்துறாங்கல்ல, அது மாதிரி கத்துற பயலுக இவங்க. அதனாலதான் அவர் எல்லா விஷயத்தையும் சேகரிச்சு இன்றைக்கு அதனாலதான் அவரை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் மனைவி மேல மத்திய அமலாக்கத்துறை, ஒன்றிய அமலாக்கத்துறை வேலை என்ன தெரியுமா?
யாரா நல்லா செயல்பட்டா அங்க ஒன்றிய அமலாக்கத்துறை ஒரு இது ஒன்றிய அமலாக்கத்துறை வேலையா? உச்ச நீதிமன்றம் குடுகுடுன்னு கொடுத்துச்சு. அவருடைய மனைவி மேல அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை உனக்கு வேற வேலையில அமலாக்கத்துறைக்குன்னு கேட்டு அந்த நீ நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அமலாக்கத்துறை சொன்னதுக்கு பின்னாடிதான் இன்றைக்கு சித்தராமையா நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருக்கிறார். 400 பெண்களா, இளம் சிறார்களா, மருத்துவக் கல்லூரி மாணவிகள்ன்றாங்க. என்ன நடந்திருக்குன்னு தெரியல. கால வெள்ளத்தில் இதையெல்லாம் மறைக்கப்படலாம் என்று பாஜக கருதுகிறது. நிச்சயமாக கடவுளின் பெயரால் நடக்கக்கூடிய இந்த அக்கிரமத்தை, அநியாயத்தை வெளியில் கொண்டு வருவதுதான் எங்களை போன்ற பெரியாரின் தொண்டரின் வேலை.
நன்றி சார்.
நன்றி.